வணக்கம். முக்கிய செய்திகள்.
அனுமன் ஜெயந்தி விழா ஆஞ்சநேயர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள். சாலையில் தகராறு தட்டி கேட்ட எஸ்பியை தாக்க முயற்சி, மூன்று பேர் கைது. சிறைக்குள் புகுந்து பிரபல ரவுடியை கொல்ல முயன்ற வழக்கு, பன்னிரண்டு பேருக்கு ஏழு ஆண்டு சிறை. அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜை இரண்டாயிரம் லிட்டர் பால் உள்ளிட்ட திவ்ய திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஹனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பஞ்சவடி பகுதியில் அமைந்துள்ளது முப்பத்தி ஆறு அடி ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில். இங்கு அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு முப்பத்தாறு அடி விஸ்வரூப ஜெயமங்கள பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமிக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட மங்கள திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. முன்னதாக உற்சவர் ஸ்ரீ ராமமூர்த்திக்கு புன்ஹா வசனம் விசேஷ மூலமந்திரம் யாகம் உள்ளிட்டவைகள் நடந்தது. அதனைத் தொடர்ந்து நூத்தி ஆறு திவ்ய தரிசன நிலங்களுக்கு யாத்திரையாக சென்று ராமர் பாதத்திற்கு பூஜை செய்யப்பட்ட ராமர் பாதத்திற்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் சாலை தகராறில் ஈடுபட்டவர்களை தட்டி கேட்ட எஸ் பி வம்சிதர் ரெட்டியை தாக்க முயன்ற மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி காமராஜர் சாலையில் உள்ள ஜீவா திரையரங்கம் முன்பு நேற்று மாலை திடீரென போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அப்போது முன்னால் சென்ற பைக் மீது கார் மோதியதில் இரு தரப்பினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அவ்வழியாக சாதாரண உடையில் வந்த எஸ் பி வம்சிதர் ரெட்டி இரு தரப்பினரையும் தட்டி கேட்டதுடன் கலைந்து செல்லுமாறு கூறினார். அவர் எஸ்பி என்பது தெரியாமல் மூன்று வாலிபர்கள் அவர்களை தாக்க முற்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த பெரிய கடை போலீசார் விரைந்து வந்து தகராறில் ஈடுபட்ட மூன்று பேரையும் பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். விசாரணையில் வானரப்பேட்டை பகுதியை சேர்ந்த வசந்த், திவாகர், சதீஷ் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசை பணி செய்ய விடாமல் தடுத்தல், ஆபாசமாக திட்டுதல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சஞ்சீவி மலையில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சஞ்சீவி மலை மீது அமைந்துள்ள அனுமன் கோவிலில் அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு நூத்தி எட்டு சங்கு அபிஷேகம் மற்றும் நூத்தி எட்டு பொருட்களால் கொண்ட சிறப்பு யாகம் நடைபெற்றது. முன்னதாக யாகத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட நூத்தி எட்டு சங்குகளில் உள்ள புனித நீரை அனுமன் மீது ஊற்றி அபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து யாகத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட கும்ப கலச நீரை பக்தர்கள் ஆலயத்தை பிரகாரத்தை சுற்றி வலம் வந்து புனித நீரை கொண்டு அனுமனுக்கு அபிஷேகம் செய்தனர். இதன் பின் வண்ண மலர்கள், துளசி, வெற்றிலை உள்ளிட்ட பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்ட மாலைகளை சூடிக்கொண்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஜவம் மாரிஜுந்துல்யவேகம் జితేంద్రం బుద్ధిమరాం వరిష్టం వాతాత్మకం వానయుధముఖ్యం శ్రీరామదూతం శిరసా నమామి. దిర్బలం మహీరణాయ సత్యసే ఓం శబలమాతరః.
ஏனாம் சிறைக்குள் புகுந்து மர்டர் மணிகண்டனை கொலை செய்ய முயன்ற பன்னிரண்டு பேருக்கு ஏழு ஆண்டு சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் போலீஸ் காவலில் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட தேங்காய்த்திட்டு ஜெகன் என்பவர் நாட்டு வெடிகுண்டு வீசி வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் புதுச்சேரியை சேர்ந்த ரவுடி மணிகண்டன் கைது செய்யப்பட்டு ஏனாம் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் ஜெகன் கொலைக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏனாம் சிறைக்குள் புகுந்த பதினெட்டு பேர் கொண்ட கும்பல் சிறை வார்டரை கட்டி போட்டுவிட்டு மணிகண்டனை கொலை செய்ய முயன்றனர். அவர்கள் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு புதுச்சேரி நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த குற்றவியல் தலைமை நீதிபதி மோகன் குற்றஞ்சாட்டப்பட்டவர்களில் காட்டுக்குப்பம் மணிபாலன், குண்டுபாளையம் திவாகர், நாகை பெருங்கடம்பனூர் பிரகாஷ், ஜெகன் சுசைராஜ், விஜயகுமார், பாஸ்கர், வைத்தியநாதன், வெங்கடேசன், காரைக்கால் சிவா, பாக்கியராஜ், மூலக்குளம் ஜே ஜே நகர் பிரகாஷ், அமுதன் ஆகிய பன்னிரண்டு பேருக்கு தலா ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறு அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். சதீஷ் சிலம்பரசன், விஜயகுமார் ஆகிய இருவரும் இறந்துவிட்டனர். மீதமுள்ள அஸ்வின், கருணா, வெள்ளசங்கர், பல்லா சுரேஷ் ஆகியோர் விடுவிக்கப்பட்டனர். இதனை அடுத்து பன்னிரண்டு பேரும் காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த வழக்கில் அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ராஜு ஆஜரானார்.
திருநள்ளாறு வட்டார காங்கிரஸ் சார்பில் ஆயிரம் பேருக்கு பொங்கல் தொகுப்பை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வழங்கினார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை ஒட்டி திருநள்ளாறு தொகுதியில் உள்ள துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு திருநள்ளாறு வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவகுமார் ஏற்பாட்டில் அரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, நெய் உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பினை புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஏழை எளிய மக்களுக்கு வழங்கினார். முன்னதாக திருநள்ளாறு காங்கிரஸ் கமிட்டி தலைவரின் தந்தையாகிய கலியபெருமாள் திருவுருவ படத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் சுப்பிரமணியன், முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு பதினாறு புள்ளி தொண்ணூத்தி மூன்று கோடி ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடிமைப் பொருள் வழங்கல் துறை மூலமாக வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு பதிலாக ரூபாய் ஐநூறு வழங்கும் கோப்புக்கு கவர்னர் தமிழிசை கடந்த எட்டாம் தேதி ஒப்புதல் அளித்தார். அதன்படி பொங்கல் சிறப்பு பொருட்களுக்கு ஈடாக பதினாறு கோடியே தொண்ணூத்தி மூன்று லட்சத்தி எண்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வங்கி கணக்கில் நேற்று செலுத்தப்பட்டது. இதன் மூலம் மாநிலத்தை சேர்ந்த மொத்தம் மூன்று லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு ரேஷன் கார்டுதாரர்கள் பயனடைவர். சித்தர் தினத்தை முன்னிட்டு ஆரோ பாரதி, ஸ்ரீ அரவிந்தர் சொசைட்டி மற்றும் புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை, கலை மற்றும் பண்பாட்டுத்துறையுடன் இணைந்து சித்தர்களின் வழிபாட்டு மரபுகள், குறியீட்டு அமர்வு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் என்ற தலைப்பின் கீழ் சர்வதேச மாநாட்டை ஏற்பாடு செய்தது. முதல்வர் ரங்கசாமி அவர்கள் சித்தர் தினம் மற்றும் சித்தர்களின் வழிபாட்டு மரபுகள், குறியீட்டு அமர்வு மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் என்ற தலைப்பினை கொண்ட சர்வதேச மாநாட்டை தொடங்கி வைத்தார். ஸ்ரீ அரபிந்தோ சொசைட்டியின் தலைவர் ஸ்ரீ பிரதீப் நரங் ஸ்ரீ அரவிந்தரின் கருத்துக்களை எடுத்துரைத்து சித்த மரபு என்பது உலகுக்கு அருவமான ஒன்றை வழங்கிய பாரம்பரியம் என்று கூறினார். சொசைட்டியின் உறுப்பினர் செயலாளர் டாக்டர் கிஷோர்குமார் திருப்பாதி பேசுகையில் பாரம்பரிய சித்த கலாச்சாரத்தின் ஆன்மீக பழக்கங்கள் நல்வாழ்வை உள்ளடக்கியது என்பதை பற்றி பேசினார். புதுச்சேரி அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பார்வையாளர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து தனது உரையை தொடங்கினார். ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த புதுச்சேரியின் இந்த செழுமைக்கு காரணமான ஒன்று அருள் என்று அவர் கூறினார். ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் அன்னையின் போதனைகளுக்கு முதல்வர் மரியாதை செலுத்தி அவர்களின் இயக்க விளைவினை பெருமைப்படுத்தினார். திருக்கைலாய பரம்பரை மயிலம் பொம்மபுர ஆதீனம் ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் ஆன்மீகத்தின் முக்கியத்துவம் மற்றும் சமூக நலனுக்கு ஆன்மீகம் எவ்வாறு உதவுகிறது என்பது போன்ற பல்வேறு தலைப்புகளில் உரையாற்றினார்.
ஸ்ரீ லட்சுமி நாராயணன் தனது உரையின் போது புதுச்சேரி ஏன் ஒரு சிறப்பிடத்தை பிடித்துள்ளது என்பதனையும் பல மதிப்பிற்குரிய மகான்களை இந்த நகரம் எவ்வாறு ஒருங்கிணைக்கும் புள்ளியாக செயல்பட்டு வருகிறது என்பதை பற்றியும் பேசினார். ஸ்ரீ அரபிந்தோ சொசைட்டியின் ஆரோ பாரதியின் இணை இயக்குநர் திருமதி சாரு திரிபாதி சித்த பாரம்பரியத்தை ஆவணப்படுத்துவதற்கான தற்போதைய திட்டத்தின் சுருக்கமான அறிக்கையை வழங்கினார். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய மற்றும் அருவமான கலாச்சார பாரம்பரியத்தின் கீழ் சித்த பாரம்பரிய தலங்களை பரிந்துரைப்பது மற்றும் சித்த தலங்களை பாதுகாப்பது உள்ளிட்ட சில பரிந்துரைகளை ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி செய்தது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த பாராட்டு விழாவில் புதுச்சேரி அரசின் செயலாளர் டாக்டர் ஜெயந்தகுமார், ஐஏஎஸ் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் தரணிக்கரசு, டாக்டர் கிஷோர்குமார் திரிபாதி, உறுப்பினர் செயலாளர் ஆரோ பாரதி, ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டியின் ஆரோ பாரதியின் இணை இயக்குனர் திருமதி சாரு திரிபாதி, ஸ்ரீ we Kaliyaperumal, இயக்குனர் கலை மற்றும் கலாச்சாரத்துறை புதுச்சேரி அரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் புதுச்சேரி மாநில குழு சார்பில் கஞ்சாவை தடுக்க வலியுறுத்தி இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி மாநில தலைவர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் மாணவர்கள் இளைஞர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் கஞ்சாவை இருகரம் கொண்டு ஒழிக்கப்பட வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்கும் சமூக விரோதிகளை அடையாளம் கண்டு கைது செய்யப்பட வேண்டும். கஞ்சா விற்கும் அரசியல் வியாபாரிகளுக்கு துணை போகக்கூடாது என வலியுறுத்தி இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி மாநில தலைவர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. அனைத்திந்திய மாணவர் பெருமன்ற மாநில செயலாளர் முரளி, தலைவர் உதயராஜ், மாநில துணைத் தலைவர் உமாசங்கரி, துணை செயலாளர் அகல்யா சிவராமகிருஷ்ணன், மாநில பொருளாளர் எரிக்ரம்போ முன்னிலை வகித்தனர். பேரணியை வில்லியனூர் காவல் நிலையம் அருகிலிருந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் துவக்கி வைத்தார். பேரணி அரும்பார்த்தபுரம் மேம்பாலம், மூலக்குளம், உழவர்கரை, ரெட்டியார்பாளையம், இந்திரா காந்தி சதுக்கம், நெல்லித்தோப்பு, மக்கள் தலைவர் வ சுப்பையா சதுக்கம், திருவள்ளுவர் சாலை, பெரியார் சிலை, காமராஜர் சாலை, ராஜா தியேட்டர் சிக்னல், அண்ணா சாலை, மறைமலை அடிகள் சாலை, அந்தோனியர் சிக்னல், கடலூர் ரோடு, ஏஎஃப்டி மைதானத்தில் பேரணி முடிந்தது. இந்த பேரணியினை அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாநில செயலாளர் எழிலன் ஒருங்கிணைத்து வழிநடத்தினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் அந்தோணி முடித்து வைத்து பேசினார். இந்த பேரணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தொகுதி செயலாளர்கள் T P Ravi, Embalam Perumal, Benjamin, Arumugam, Sukadev Perumal, அனைத்திந்திய இளைஞர் மன்ற மாணவர் பெருமன்ற தோழர்கள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கொம்பாக்கம் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் ஒன்பதாம் ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் ஒன்பதாம் ஆண்டு அனுமன் ஜெயந்தி மகோத்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் இருபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் இருந்து பால்குடம் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ஆயிரத்தி எட்டு லிட்டர் பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பால், தயிர், சந்தனம், பன்னீர், அபிஷேகத்தூள், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். நடைபெற்ற இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து ஆஞ்சநேயரை வழிபட்டு சென்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உபயதாரர் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் உமாபதி குடும்பத்தினர் மற்றும் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் திருக்கோவில் விழா குழுவினர், இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற சாரணியர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாமில் பங்கேற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சின்னாத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சாரணியர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. முகாமினை பள்ளி முதல்வர் சாய் பர்கீஸ் துவக்கி வைத்தார். இதில் மாணவிகளுக்கு நூல் மற்றும் காகிதங்களை கொண்டு கலைநயம் மிக்க கர்மங்களை உருவாக்க பயிற்சி அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாரணிய இயக்கத்தின் குறிக்கோள், அடையாளம், வணக்க முறை, உறுதிமொழி போன்ற பயிற்சிகள் வழங்கப்பட்டது. முகாமின் முக்கிய நிகழ்வாக உலக உலக சிறுதானிய ஆண்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு புதுச்சேரி பாரத சாரண சாரணிய இயக்கத்தின் மாநில அமைப்பு ஆணையர் சண்முகம் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். ஜி என் பாளையத்தில் புதிய போர்வெல் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி ஜி என் பாளையம், வெண்ணிசாமி நகர், எழில் நகர் மற்றும் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி ஆகிய பகுதிகளில் நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் மூலம் ரூபாய் பதினஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் வெண்ணிசாமி நகரில் புதிய ஆழ்துளை கிணறு, நீர் உந்து மோட்டார், நீர் உந்து குழாய் மற்றும் நீர் பங்கீட்டு குழாய் அமைக்கும் பணிகள் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி G N Palayam railway gate track கல்லூரி அருகில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய குடிநீர் பைப் லைனை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதன் மூலம் ஐந்து கிராமங்களை சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு மக்கள் பயன்பெறுவார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் ராமசாமி, ஏழுமலை, பத்மநாபன், முருகன், மோகன், நாராயணன், தெய்வநாயகம், கிருஷ்ணமூர்த்தி, மணி, செழியன், வீரக்கண்ணு, பழனி, தங்க கதிர்வேல், சந்தோஷ், பாஸ்டர் ரகு மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, சோமசுந்தரம், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால்பாய், மாநில வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், கோபி, வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அண்ணல் அம்பேத்கர் பெண்கள் பகுத்தறிவு இயக்கத்தின் மாநில குழு கூட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பெண்களுக்கு அரசு இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை. அண்ணல் அம்பேத்கர் பெண்கள் பகுத்தறிவு இயக்கத்தின் மாநில குழு கூட்டம் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. இயக்கத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் லலிதாம்பாள் மறைவிற்கு பிறகு இயக்கத்தின் எதிர்கால செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அண்ணல் அம்பேத்கர் பெண்கள் பகுத்தறிவு இயக்கத்தின் நிறுவனர் லலிதாம்பாள் அவர்களால் இந்த இயக்கம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பல பெண் தலைவர்களின் முன்னிலையில் தொடங்கப்பட்டது. பெண்கள் சுயமாக தங்கள் முடிவுகளை எடுத்து தலைமைத்துவத்திற்கு வர வேண்டும் என்பதே இந்த இயக்கத்தின் முக்கிய சாராம்சமாகும். பெண்கள் தங்களின் தலைமைத்துவத்தினை வீட்டோடும் குடும்பத்தோடும் மட்டும் நிறுத்திவிடாமல் இந்த சமுதாய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் முக்கிய பங்கு வகுக்க வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையுடன் இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டது. இந்த இயக்கத்தின் புதிய மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களாக மணிமேகலை, நந்தினி, ஜோதி, மஞ்சுளா, பாரதி, சீதா, நாகஜோதி தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த தீர்மானங்களை நிறைவேற்ற சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளையும் மாநில அமைச்சர்களையும் முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்து தீர்மானங்களை நிறைவேற்ற வலியுறுத்த வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. இதில் புதுச்சேரியில் பஞ்சாயத்து தேர்தல் உடனடியாக நடத்த வேண்டும், மகளிர் ஆணையத்திற்கு தலைவர்களையும் உறுப்பினர்களையும் நியமித்து அந்த ஆணையத்தை உடனடியாக செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பெண்களுக்கு அரசு இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் கொடுத்து விவசாயம் செய்வதற்கு தக்க பயிற்சிகளையும் மானிய கடன் உதவியும் கொடுக்க வேண்டும், விளைநிலங்களை குறிப்பாக புதுச்சேரியில் நெற்களஞ்சியமாக விளங்கக்கூடிய பாகூர் பகுதியை மனைகளாக பிரித்து விற்பனை செய்வதை தடை செய்ய வேண்டும், பேனர் வைக்க தடை இருந்தும் அதை மீறி பேனர் வைப்பவரின் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதிமுக கொடி, கட்சி பெயர், வேட்டி, லெட்டர் பேட் பயன்படுத்த அனுமதி கோரி ஓ பி எஸ் தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை வரவேற்று புதுச்சேரியில் அதிமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர்.
அதிமுக கொடி, கட்சி பெயர், வேட்டி, லெட்டர் பேட் ஆகியவற்றை ஓ பி எஸ் அணியினர் பயன்படுத்தக்கூடாது என எடப்பாடியார் தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் ஓ பி எஸ் அணிக்கு தடை விதித்து தீர்ப்பு வழங்கியது. இதனை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த நிலையில் ஓ பி எஸ் மேல்முறையீட்டு மனுவை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தள்ளுபடி செய்தார். ஓ பி எஸ் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை வரவேற்று புதுச்சேரியில் அதிமுகவினர் மாநில செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற கட்சி தலைவருமான அன்பழகன் தலைமையில் உப்பளத்தில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்றும் ஓ பி எஸ் அணிக்கு மீண்டும் ஒரு சம்மட்டி அடி கொடுக்கப்பட்டுள்ளது என்றார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற்று தேசிய தலைவராகவும் அந்த அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்கும் சக்தியாக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இருப்பார் என தெரிவித்தார். அம்பேத்கர் மக்கள் இயக்க மாநில அமைப்பாளர் நாகப்பன் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த அம்பேத்கர் மக்கள் இயக்க மாநில அமைப்பாளர் நாகப்பன் நினைவேந்தல் நிகழ்ச்சி திருநள்ளாறு பேட்டை கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் தமிழ் மாநில தலைவர் சேலம் ஜங்ஷன் அண்ணாதுரை கலந்து கொண்டு மறைந்த நாகப்பன் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, விசிக மாநில அரசியல் குழு செயலாளர் வணங்காமுடி, டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் சமூக நல சங்க தலைவர் பக்கிரிசாமி உள்ளிட்ட ஏராளமான அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் அம்பேத்கர் மக்கள் இயக்க பொறுப்பாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு நாகப்பன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இறுதியில் நாகப்பன் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. வேத பாரதி சார்பில் ஆறாம் ஆண்டு மார்கழி தனுர்மாத வீதி பஜனை திருக்காஞ்சி கெங்கவராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்றது. புதுவையின் சம்பிரதாய பஜனையின் முன்னோடி ஸ்ரீ கிருஷ்ண பிரமிகா மண்டலியின் பொறுப்பாளர் பாகவத சிரோன்மணி V C R C Sri Balu தலைமையில் ஸ்ரீ சத்யா பாகவதர், ஸ்ரீமதி பத்மாவதி ஜெயராமன் மற்றும் கெம்ஃபேப் ஸ்ரீ சீனிவாசன் பாகவதர் ஆகியோர் வழிநடத்த வளரும் பாகவத சிரோன்மணிகளோடு மார்கழி மாதம் முழுவதும் வீதி பஜனை நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் அருகே திருக்காஞ்சி ஸ்ரீ கங்க வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் காலை ஆறு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நடைபெற்ற நாம சங்கீர்த்தனத்தில் திரளான பக்தர்கள் வீதி பஜனையில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆடிட்டர் ரவி, எஸ் ஐ வேல்முருகன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
அனுமன் ஜெயந்தி விழா, ஆஞ்சநேயர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள். சாலையில் தகராறு, தட்டி கேட்ட எஸ்பிஐ தாக்க முயற்சி, மூன்று பேர் கைது. சிறைக்குள் புகுந்து பிரபல ரவுடியை கொல்ல முயன்ற வழக்கு, பன்னிரண்டு பேருக்கு ஏழு ஆண்டு சிறை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.